அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக இங்கே காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு மிகப்பெரிய ஜாம்பூரி. ஜாம்பூரி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நேஷ்னல் லெவலில் கூடக்கூடிய அந்த கேதரிங். கேம்போரி அப்படி என்று சொன்னால் மண்டல வாரியாக சிறிய சிறிய விதமாக கூட்டப்படுகிற கேதரிங். இது போன்ற கேம்பரிகளை நாம் வெற்றிகரமாக நடத்துவதன் காரணமாகத்தான் நம்மால் அவ்வளோ பெரிய ஜாம்பூரியை நடத்த முடிகிறது என்று சொல்லும் பொழுது இதற்கும் அந்த முக்கியத்துவத்தை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கேம்பரிஸ் எங்கே நடந்தாலும் நேரடியாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நேரடியாக வருவதை நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன். குறிப்பாக இந்த நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஏறத்தாழ இது போன்ற திரளணி, இது இது வடக்கு மண்டலம் என்று சொல்லும்போது இது போன்ற நான்கு மண்டலம் நான் நடத்தவிருக்கின்றோம். அதற்கென்று தனிப்பட்ட முறையில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கி நீங்களாம் இங்கே வந்திருக்கிறீங்க. ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இங்கே தங்கியிருந்து பல்வேறு விதமான நம்முடைய உடல் அளவாகவும் சரி அல்லது நம்முடைய மனதளவிலும் சரி நம்ம நம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற அளவிற்கான ஒரு முகாமாக ஒரு மூன்று நாட்கள் இன்றைக்கி நடைபெறவிருக்கின்றது. ஸோ இதில் நீங்கள் ட்ரெயின் ஆகும்பொழுது நாளைக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நாம் இன்டர்நேஷ்னல் ஒரு மிகப்பெரிய ஒரு கேதரிங் நாம் செய்யும் பொழுது இதிலேருந்து நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கு உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அது பயிற்சியாக அமையும். ஆக அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய சாரண சாரணியம் சார்ந்திருக்கின்ற மாவட்டங்களை ஒரு முப்பத்தி நாலு மாவட்டங்களை சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ ஒரு அறுநூற்றி எழுபது மாணவ செல்வங்கள் இன்றைக்கு பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் நான் ஒரு முறை நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Claps go.
Scouts and கைட்ஸுடைய மோட்டோ வந்து பி ப்ரிப்பேர்ட், ஆயத்தமாக இரு என்று நாம் சொல்லுகின்றோம். ஆயத்தமாக இரு என்று சொன்னால் இதை போருக்கு நாம் ஆயத்தமாக இருப்பது என்பது பொருள் அல்ல. ஒரு இயற்கை பேரிடர் வருகிறது என்று சொன்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதே போன்று மற்ற உயிர்கள் எந்த உயிராக இருந்தாலும், அது கால்நடையிலிருந்து மனித இனமாக இருந்தாலும் சரி, அனைவரையும் காக்கக்கூடிய விதத்தில் நாம் தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துவதில் நாம் தயாராக இருக்க வேண்டும். இப்படி நாம் நம்மை தயார்படுத்திக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது மனதளவிலும் சரி உடலளவிலும் நாம் நம்மை தயார் செய்வதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் இது போன்ற பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வரும்போது நம்ம த்ரீ ஃபிங்கர் சல்யூட் நம்ம அடிக்கிறோம். குறிப்பாக அந்த நாட்டை நாம் பாதுகாப்பதற்கு, அதே போன்ற பிறருக்கு உதவி செய்வதற்கு, சாரண சாரணி இயக்கத்தினுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றுவது என்று இதெல்லாம் வெறும் சல்யூட் அடிக்கும்போது த்ரீ ஃபிங்கர் சல்யூட் அடிச்சிட்டோங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. அந்த த்ரீ ஃபிங்கர் சல்யூட் எதற்காக இருக்கின்றது? ஆக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் நம்ம எந்த எதை சார்ந்து நம்மை நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்களாம் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். வெறும் நம்ம யூனிஃபார்ம் போட்டோம், நமக்கு சில ஆக்டிவிட்டீஸ் கொடுத்தாங்க, ஒரு கேதராக பண்ணிட்டு போயிட்டோம், அவ்வளோதான், அடுத்த வேலையை பார்த்தோம்னு இல்லாமல் நாம் ஒவ்வொருவரும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் நாம் ஒவ்வொருவரும் பார்த்திங்கன்னா ஒரு அம்பாசிடர்ஸ்க்காக, ஒரு தூதுவர்களாக, என்னப்பா ஸ்கவுட்ஸில் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, கைட்ஸில் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க என்று அவர்கள் கேட்கும் பொழுதும் சரி, அவர்கள் கேட்காவிட்டாலும் நான் ஜவ்வாது மலைக்கு நான் போனேன். ஜவ்வாது மலை என்பது எப்படிப்பட்ட மலை தெரியுமா? ஒரு காலத்தில் சந்தன மரங்கள் நிறைந்த ஒரு பகுதி, அங்கேருந்து அதை வச்சு தான் ஜவ்வாதே எடுத்தாங்க என்று அந்த வாச திரவியம்லாம் எப்படியெல்லாம் செய்யப்பட்டது என்று அதை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இங்கே என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நம்மளுடைய பயிற்சியாளர் உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் அப்படி எடுத்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு collector sir, if I am not wrong, டெலஸ்கோப்லேயே ஒட்டுமொத்தமாக ஆசியாவில் ஒரு மிகப்பெரிய டெலஸ்கோப் இருக்கக்கூடிய பகுதிங்கிற மிகப்பெரிய ஒரு பெருமையை பெற்றிருக்கின்ற ஒரு பகுதி இதெல்லாம். ஸோ இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாத்துக்கெல்லாம் கிடச்சிடாது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது அதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அதை மற்றவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஷேர் பண்ண வேணும் நீங்கள். அதனால வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஜாம்பரி Trichy மாவட்டத்தில் நடந்துச்சு, ஏறத்தாழ இருபதாயிரக்கும் மேற்பட்டவங்க மற்ற மாநில மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்து மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து ஏன் இதை ஆரம்பித்து வச்சார் பேடன் பவல் அவருடைய பேர பிள்ளையும் அதை வந்து கலந்துக்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வேறு எந்த மாநிலம் நடத்தாததை நம்முடைய tamilnadu நடத்தி காட்டியிருக்குது என்று சொல்லும் பொழுது சும்மாலாம் சொல்லிடல, வெறும் வார்த்தையாக மட்டும் சொல்லிடல. நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான், நம்பர் ஒன் மாநிலம் என்று சொன்னால் tamilnadu தான் என்று சும்மா வார்த்தைக்காக சொல்லலை. இங்கே வருகை தந்திருக்கின்ற பல பெரியவங்க, ஏன் நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் பல பேருக்கு தெரியாத விஷயம், இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் ஒன்று இருக்குதான்னு கூட தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி நம்ம உலகத்துக்கு நாம் பறைசாட்டி கொண்டிருக்கின்றோம். பல விதத்திலும் இன்றைக்கி நம்ம வந்து நம்ம நம்மளை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளை பார்த்து நீங்கள் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நாம் சேரும்பொழுது கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் இருந்த உறுப்பினர்கள் இன்றைக்கி பதிமூணு லட்சத்தையும் கடந்து செல்கிறது என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு தரக்கூடிய ஊக்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் பார்த்துக்கலாம், மற்ற வேலையை பார்க்கலாம் என்று இல்லாமல், ஒரு பள்ளிக்கூடம் என்று சொல்லும்போது அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் பாடம் நடத்துவது மட்டும் ஒழுக்கத்தை தந்துவிடாது. நாம் இது போன்ற பயிற்சியின் மூலமாக தான் அந்த ஒழுக்கத்தை நாம் கற்றுத்தர வேண்டும். நாட்டு பற்று என்றால் என்ன, இனப்பற்று என்றால் என்ன, மற்றவங்களை அன்பு செலுத்துவது என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது பார்த்தீங்களா? அப்படி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக நம்முடைய சாரண சாரணி இயக்கம் இருந்ததால் அதை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். ஸோ இப்படி ஆசைப்படும் பொழுது நீங்களும் மற்றவங்களை எடுத்து சொல்லுங்கள். நான் அந்த காணொலியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெரி ஃபஸ்ட் டைம் சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரண இயக்கத்தை பற்றி பேசுகிறாரு, அது அவை குறிப்பில் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட Model அரசியல் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கீழ் இருக்கின்ற இதில் தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
Claps go.
ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு இது மேல் அதிகப்படியான அக்கறையை காட்டக்கூடிய ஒரு முதலமைச்சர். அதனால்தான் Trichy நடந்த ஜாம்பில் கூட நமக்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது தெரியுமா? சென்னையில் இருக்கின்றது. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு நம்முடைய மகாத்மா காந்தியர்கள்லாம் வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு அதற்கென்று தனியாக பத்து கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கார் என்று சொன்னால்,
Claps go.
அப்போ முதலமைச்சர் இந்த இயக்கம் எப்படி வளர வேண்டும், இது ஒரு மக்கள் இயக்கமாக எப்படி நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கணும், அது இன்னும் நாம் எப்படி ஊக்கப்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கி எல்லா விதத்திலையும் அதை செய்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதே போன்று Trichy யில் நடந்த ஜாம்பரியை தொடங்கி வைத்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்கள். அது நிறைவு நாளில் வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எந்தெந்த மாநிலத்திலிருந்தெல்லாம் அந்த நம்முடைய மாணவ செல்வங்கள் வந்திருக்கிறார்களோ அந்த மாநிலத்துடைய பாஷையிலேயே அந்த மொழியிலேயே அவர்கள் அனைவருக்கும் வணக்கமும் சொன்னார், நன்றியும் சொன்னார். இதுதான் நம்மளுடைய tamilnadu என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
Claps go.
Unity இன் டைவர்சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏற்றத்தாழ்வே கிடையாது. மனிதனாக பிறந்தா எல்லாருமே மனிதன் தான். அதை உணர்த்தக்கூடிய இடம் எது தெரியுமா? பள்ளிக்கூடம் தான். பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வகுப்பறையும் தான். அதை தான் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் யூனிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை எதுக்காக கொண்டு வந்தார்? நல்ல பணக்கார வீட்டு பிள்ளை நல்ல ட்ரெஸ்ஸை உடை அணிந்து விட்டு வருவாங்க. ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்க கிழிஞ்ச சட்டை அணிஞ்சிட்டு வரக்கூடாது. பள்ளிக்கூடத்திற்கு வந்துட்டால் அனைவரும் சமம்னு சொன்னார் பார்த்தீங்களா பெருந்தலைவர் காமராசர். அப்படி கொண்டு வந்த அந்த பள்ளிக்கூடம் நமக்கு உணர்த்தக்கூடியது எது என்று சொன்னால் ஏற்றத்தாழ்வு என்பது எங்கேயுமே கிடையாது. நம்முடைய அறிவு தான். அறிவு சார்ந்து நீங்கள் உங்களை செதுக்கி கொண்டே இருங்கள். அறிவு சார்ந்து சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் தங்கி இருந்துட்டு போகும்பொழுது, நானும் என்சிசியில் இருந்திருக்கேன். நான் டென்த்து படிக்கும்போது தான் என்சிசி இருக்கும். பத்து நாள் கேம்ப்லாம் நாங்கள் போயிருக்கிறோம். அந்த பத்து நாள் கேம்பில் உங்களுக்கு பல விதமான டிசிப்ளின் உங்களுக்கு சொல்லித் தரும்போது உங்களை அறியாமல், ஆக அந்த டிசிப்ளினை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் உயரத்துக்கு, நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, அந்த டிசிப்ளின் வந்து தொடங்கிட்டே வரும் உங்களை. அதை நீங்கள் கற்றுக்கிட்டது உங்களை அன்றைக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கெலாம் நீங்கள் போனீங்கன்னா, இப்போல்லாம் இந்த காலத்தில் மார்க் நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன், இந்த கல்லூரியில் படித்தேங்க, இப்படி எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. உன்னோட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்படி இருக்குது, நீ எப்படியெல்லாம் நீ உன்னுடைய பள்ளிக்கூடத்திலும் உன்னுடைய கல்லூரியிலும் நடந்திருக்கிற அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி ஒவ்வொரு கம்பெனிஸும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கான ஒரு பேஸாக, ஒரு அதுக்கெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்க போது எது என்று சொன்னால் இது போன்ற ஒரு கேம்ப்ஸ், அது உங்களுக்கு சொல்லித்தரப்படக்கூடிய கருத்துக்கள், இதை அனைத்தையும் உள்வாங்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருந்திட வேண்டும். தொடர்ந்து இந்த மூன்று நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு முடிச்சுட்டு நீங்களாம் அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் நம்முடைய அறிவொளி சாரையும் நம்முடைய சிஇஓ நான் தொடர்ந்து நான் கண்காணிச்சுட்டே தான் இருப்பேன் நான். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் வந்துட்டு போகும்பொழுது நல்ல மெமரிஸை நீங்கள் கேரி பண்ணிட்டு போங்க கண்டிப்பாக. ஏன்னா இதே பகுதியிலிருந்து படிச்சுட்டு போன ஒரு ஒரு பெண் குழந்தை நீங்கள் மிகப்பெரிய ஒரு நீதிபதியாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கான மிகப்பெரிய பெருமை.
Claps go.
So அது எ எப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து அந்த குழந்தை வந்து இங்கே படிச்சுட்டு போனாங்க அப்படின்னு செய்தியை பார்க்கும்பொழுது, ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் சட்டமன்றத்தில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் இந்த கருத்தை எடுத்து வச்சு நான் பேசும்போது நான் சொன்னேன், நான் ஜவ்வாது மலை முழுவதும் ஒரு காலத்தில் வெறும் ஜவ்வாது வாசமாக வீசியது. இந்த பெண் குழந்தை படிச்சுட்டு நீதிபதி ஆனதுக்கு பிறகு ஜவ்வாது மலை முழுவதும் சமூக நீதி வாசம் வீசி கொண்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். ஆக அந்த அளவுக்கு வருகின்ற நீங்கள் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தை ஏதாச்சும் ஒரு கருத்துக்களை கற்றுக்கொண்டு செல்கின்ற பிள்ளைகளாக நீங்கள் இருந்திட வேண்டும். ஆக சேஃப்டியும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இங்கே இருக்கிற நம்முடைய தாளாளர் பள்ளியை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் இடம் கொடுத்து உதவி இருக்கின்ற அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய வெட்டரன்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நம்முடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற நம்மளுடைய ட்ரெயினர்ஸ், நீங்களும் இந்த பிள்ளைகளை, ஏன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், நம்மளை நம்பி அவங்கள பெற்றவங்க ஒரு மூன்று நாட்கள் நம்மிடம் வழங்கி அவங்க பிள்ளைங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று நாட்களும் அந்த பிள்ளைகளுக்கு நாம் தான் அப்பாவும் அம்மாவாகவும் இருந்து அந்த பிள்ளைகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். பார்த்துட்டு அந்த சேஃப்டியோடு மீண்டும் அவங்களை அவர்களுடைய பள்ளிக்கூடத்திற்கும் அவருடைய ஊர்களுக்கும் வீடுகளுக்கும் அனுப்பி வைக்கின்ற பணியில் முழுமையாக உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த பெருந்திரளை தொடங்கி வைப்பதிலே பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன்.
Claps go.
வரும்பொழுதும் சரி, நேற்றும் சரி, தொடர்ந்து இதற்காக என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கின்றோம், இது சார்ந்த மற்ற விஷயம் எது வேண்டுமானாலும் என்கிட்ட உடனடியாக எடுத்து சொல் என்று சொன்ன இந்த மண்ணுடைய மைந்தர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நம்முடைய அண்ணன் அண்ணன் ஏவா வேலு அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த பெருந்திரளை தொடங்கி வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Claps.